இன்றைக்கி நம்ம வீட்டில் Mealmaker Gravy பண்ண போகிறோம். மீல் மேக்கர் மட்டும் போட்டு கிரேவி பண்ணலை, அது கூட கொஞ்சம் கொண்டக்கடலையும் ஊற வச்சு சேர்த்து போட்டு கிரேவி பண்ண போகிறோம். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, சாப்பாட்டுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கிரேவி எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனேக்குடனே வந்து சேரும். கிரேவிக்கு தேவையானது என்னன்னு பார்க்கலாம். சுண்டலை ஊற வச்சு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். சோயாவை சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன். ஒரு 20 சோயா இருக்கும், அதை சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் இது வந்து சாஃப்டாகும், இல்லைன்னா கல் மாதிரி இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் ஒன்று தான், அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்தை பொறுத்து அதிகம் கம்மி சேர்த்துக்கலாம். அப்புறம் பட்டை இந்த அளவுக்கு 1, சோம்பு இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். அப்புறம் கால் மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல தேங்காயும் சோம்பு பட்டை மூணையும் வறுத்துக்கலாம். தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காயை மாற்றி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள். தண்ணியை புழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். வதக்கிட்டு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து வேக வச்ச சுண்டலையும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வேகட்டும். அதுக்கப்புறமா தேங்காய் ஊற்றிக்கலாம்.
தேங்காய் அரைச்சாச்சு, இதில் ஊற்றிடலாம். கழுவி கொஞ்சம் தண்ணி, அதிக தண்ணி வேணாம், கம்மி. மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். நல்லா வெந்து நல்லா குழம்பு வற்றி கெட்டியாயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக மீல் மேக்கரும் சுண்டலும் போட்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் இது போல் சோயா கிரேவி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்க்கணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.